சாட்சிகள் பரிமாறிக்கப்பட்டிருக்கு அது நீதிமன்றம் நல்ல முறையில வந்து கன்சிடர் பண்ணி நியாயமான தீர்ப்பு வழங்கியிருக்கும் நாங்க நினைக்கிறோம் அதாவது இந்த இந்த மாதிரி வழக்குகள் இந்த பாதிக்கப்பட்ட பெண்களோட கிராவிட்டி இந்த வழக்கோட தன்மை இதன் அடிப்படையில் தான் இந்த தண்டனை வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிருக்காங்க மேலும் காம்பன்சேஷன் வந்து

ஏன்னா அவங்க வந்து இப்போ ஆறு ஆண்டுகளாக வந்து நீதிமன்ற காவலில் தான் இருக்கிறாங்க அதனால் அதனால பொறுத்த வரைக்கும் முந்நூற்றி எழுபத்தாறு டி மற்றும் முந்நூற்றி எழுபத்தாறு ஆறு டூ என்

8 கோடிக்கு சேர்த்து ஒவ்வொருதுக்கு 10 லட்சம் 15 லட்சம் பாபா இது விவரம் இந்த வழக்கை பாடு எப்படி வந்து இந்த செக்ஷன்ல வந்து ரெண்டே விதமான தண்டனை தான் வழங்க முடியும் ஒண்ணு சாகுமுறை ஆயுள் தண்டனை இல்லாட்டா குறைந்தபட்சமாக இருபது ஆண்டுகள் ஆயுள் தண்டனை 20 ஆண்டுகள் சிறை தண்டனை இந்த ரெண்டு ஆப்ஷன்ல மிடிகேட்டிங் சர்கம்ஸ்டான்ஸ் பார்த்தாங்களா இருபது ஆண்டுகள கொடுக்கலாம் ஆனா இந்த வழக்கோட தன்மை பாதிக்கப்பட்ட பெண்களோட அந்த ஃபேக்ட் சர்கம்ஸ்டான்ஸ் ஆஃப் தி கேஸ் எல்லாத்தையும் அடிப்படையா வெச்சுதா

நான்கு பெண்களை பார்த்தா நான்கு கவுண்டருக்கு நான்கு ஆயுள் தண்டனைகள் எதிரி ரெண்டு திருநாவுக்கரசுக்கு ஐந்து ஆயுள் தண்டனைகள் எதிரி மூன்று சதீஷுக்கு மூன்று ஆயுள் தண்டனைகள் எதிரி நான்கு வசந்தகுமாருக்கு இரண்டு ஆயுள் தண்டனை எதிரி ஐந்து மணிவண்ணன் மணி என்கிற மணிவண்ணனுக்கு வந்து ஐந்து ஆயுள் தண்டனை எதிரி ஆறு பாபுக்கு ஒரு ஆயுள் தண்டனை எதிரி ஏழு ஹரானிமஸ் பாலுக்கு வந்து ஏழு மூன்று ஆயுள் தண்டனை எதிரி எட்டு அருளானந்தத்துக்கு ஒரு ஆயுள் தண்டனை எதிரி ஒன்பது அருண்குமாருக்கு ஒரு ஆயுள் தண்டனை சார் இப்போ இந்த பர்டிகுலர் கேஸுடைய இதில் இந்த அதிகபட்சமான கிரைம் குழுவனானது எந்த அக்யூஸ்டுக்கு அவங்க என்ன மாதிரி அதிகபட்சமாக வந்து எதாவது சொன்னேன் எதிரி ரெண்டு திருநாவுக்கரசுக்கு அஞ்சு ஆயுள் தண்டனை

நம்மளோட சாட்சிகள் வந்து முறையா ப்ராப்பரா நல்ல முறையில வந்து நீதிமன்றம் அதை கன்சிடர் பண்ணிருக்காங்க எங்க கோரிக்கை ஏற்ற உயர்க்கப்பட்டிருக்கு நல்ல விஷயம் சந்தோஷம் சிபிஐ விசாரணை வந்ததுக்கு அப்புறம் எந்த விதமான பெண்களோட பாதிக்கப்பட்ட பெண்களோட விவரங்கள் வெளியே வராம ரகசியமான முறையில் நடைபெற்ற இந்த வழக்கு வந்து சாட்சி கொடுக்கிற வரைக்கும் அவங்க சுதந்திரமா வந்திருக்காங்க சிபிஐட இன்வெஸ்டிகேஷன் வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்ட் எப்படி நடந்தது சார் தெரியாத அளவுக்கு நீங்க அதுதான் வந்து சிபிஐ வந்து ரகசிய ரகசிய குழுக்கள் அமைத்து அவங்க குடும்ப நபர் நபருக்குள்ளே தெரியாமல் ரகசியமாக அவங்கள வந்து அவங்கள பர்சியூட் பண்ணி அவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுக்குறவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுத்து அவங்களை சமாதானப்படுத்தி அவங்களுக்கு ரகசியங்கள் காக்கப்படும் என்ற உறுதிமொழியை கொடுத்து அவங்களுக்கு வந்து பலவிதமான ஒரு தைரியமும் கொடுத்து தான் இந்த வழக்கில் வந்து நாங்கள் கொண்டு வந்துருக்க பாதுகாப்போம் சேலம் மத்திய சிறைக்கு தான் கொண்டு போகிறாங்க நன்றி கொஞ்சம் சைலண்டா பேச கொஞ்சம் பிளீஸ் சைலன்ட் சைலண்ட் கொஞ்சம் சொல்றேன் இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் தண்டனை விவரங்கள் வழக்கை பொறுத்தரைக்கும் தண்டனை விவரங்கள் அறிவிக்கப்பட்டிருக்கு